ஹாய் மக்களே, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முருகன் கோயிலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யார் யாருக்கு முருகனை பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குதுன்னா மேற்கு மாவட்டத்தில் இருக்குது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோயிலும் மலை மேலே இருக்கிற ஒரு முருகன் தான். நாங்கள் பார்க்கும்போது ராஜ அலங்காரத்தோட முருகன் காட்சியளித்தார். முருகனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன கோயிலுன்னு, எங்கே இருக்கிற கோயிலுன்னு. ஆமாங்க, மருதமலை முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். யாரெல்லாம் மருதமலை முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சாமி பார்க்க அரை மணி நேரம் தான் ஆனது. ஆனால் அடிவாரத்துலேருந்து மேலே போவோம், மேலேருந்து கீழே இறங்குவோம். எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைனால காரில் போக அனுமதி இல்லை. அதனால் அடிவாரத்துலேருந்து மேலே போக பஸ்ஸில் போக வேண்டியதாயிற்று. கோயில் நிர்வாகம் 6 பஸ்ஸு விட்டது இல்லாமல் பக்தர்களை வரிசையாக நிற்க வச்சு அடிவாரத்துலேருந்து மேலே கூட்டிகிட்டு போயிட்டு மேலேருந்து கீழே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால் கோயில் நிர்வாகத்துக்கு நன்றி சொல்லியே ஆகணும்.